வள்ளுவம் வாழ்க. இந்த நிகழ்ச்சியில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு குறளை பார்க்க போகிறோம். தினந்தோறும் ஒரு குறளை நான் அதிகாலையில் படித்துக் கொண்டிருக்கிறேன். தினம் ஒரு குறள். அந்த வகையில் நீங்களும் படிங்க. இன்று நான் படித்த குறள் இதோ உங்களுக்காக. நான் இன்று பொருட்பாலில் அரசியல்ல இடனறிதல் என்ற அதிகாரம், அந்த அதிகாரம் 50வது அதிகாரம், குறள் எண் 495. அந்த குறள் இதோ உங்களுக்காக. திருக்குறளை அப்படியே சொல்வதை விட சற்று இசையாக பாடினால் கொஞ்சம் சுவையாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில் நான் சிறு முயற்சி எடுத்து கொஞ்சம் இசையோடு பாடுறேன். எனக்கு இசையாக நல்லாலாம் பாட வராது, இருந்தாலும் ஒரு சிறு முயற்சி தான், சரிங்களா? கேட்டுங்க. இன்றைய குறள்: நெடும் புனலுள் வெல்லும் முதலை, நெடும் புனலுள் வெல்லும் முதலை, அடும் புனலின் நீங்கின் அதனை பிற. நெடும் புனலுள் வெல்லும் முதலை, அடும் புனலின் நீங்கின் அதனை பிற. புனல் என்றால் நீர். முதலை நமக்கு தெரியும். கடல்ல இருக்கிற வரைக்கும் தான் அந்த முதலைக்கு பலம், அதான் இல்லையா? ஏன்னா முதலை என்பது எல்லா உயிர்களையும் கொன்று சாப்பிடும். மீன் இது போல் எல்லா உயிரையும் அது சாப்பிடும் கடல்ல. ஆனால் அந்த முதலையானது கரைக்கு வந்துவிட்டால் மற்ற உயிரினங்கள் அதை கொன்றுவிடும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு நபர், அது விலங்காக இருக்கட்டும், பறவையாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், யார் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் தான் அவங்களுக்கு பலம். எங்கே இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல அவங்களுக்கு பலம், எங்கே நமக்கு பலம் இல்லையோ அங்கே நம்ம இருக்கக்கூடாது. அதே போல தான் இடம் அறிந்து நாம் பேச வேண்டும். எங்கே நம்ம பேசணும், எங்கே நம்ம பேசக்கூடாது, இந்த இடத்துல பேசினா நாம் நம்முடைய பேச்சை கேட்பார்களா கேட்க மாட்டார்களா என்பதையெல்லாம் நாம் அறிந்து தான் நாம் பேச்சை தொடங்க வேண்டும். இடமறிந்து பேச வேண்டும். எனவே தான் இது இடனறிதல் என்ற அதிகாரத்தில் இந்த குறள் வந்திருக்கின்றது. எனவே நாம் எங்கே இருக்கிறோம், இந்த இடத்துல இதை நாம் பேசலாமா என்று சிந்தித்து அதன் பிறகுதான் நம்ம பேச வேண்டுமே தவிர, பேசிவிட்டு சிந்தித்தால் நமக்கு தான் தீமை வந்து சேரும். எனவே வள்ளுவர் வழி நாம் நடப்போம். வள்ளுவரை நாம் வாழ்க என்று வாழ்த்தி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.